It's about சினிமாவில் எந்த ஒரு விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பஞ்சாயத்து. ஸோ கேப்டனான Divya கணேஷ் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட்டாக வந்து அவங்க வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி வச்சு நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து இப்போ எல்லாருமே செம்ம டயர்டாக இருக்காங்க. பட் இருந்தாலும் கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மீட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ரிப்பீட் பண்ணாதீங்க. ஸோ டின்னர் லேட் பண்ணுறதாகட்டும், ஏன்னா கெஸ்ட் வந்து உட்காந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் டின்னர் கொண்டு வந்தீங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக இருங்க. ஸோ நைட் டைமில் அவங்க எப்போ கேட்டாலுமே நீங்கள் அவங்களுக்கு தேவையானதை வந்து சர்வீஸ் பண்ணுங்கள். ஸோ நாம் வந்து பெஸ்ட்டாக பண்ணணும் அவங்களுக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தயவு செஞ்சு எல்லாருமே கத்திட்டே இருக்காதீங்க. ஸோ கத்திட்டே இருக்காதீங்க, அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது போல் என்னை கூப்பிட்டு அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஏன் நாய்ஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் வந்து அதை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இடையில வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஒவ்வொருத்தர் வந்து முழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்லியாச்சு பார்வதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கெமி பேச வராங்க. அப்போ வந்து உடனே அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. இப்போ வந்து இந்த மீட்டிங் வந்து ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ மீட்டிங் தான். இப்போ ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டிங்க அப்படின்னா எனக்கு எல்லாருக்குமே ஸ்பேஸ் கொடுக்க முடியாது, இந்த மீட்டிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு ஸ்டா ஷார்ட்டாக வச்சுட்டு இப்போ எல்லாருமே டயர்டாக இருக்கும், போய் தூங்கலாம், நாளைக்கு வந்து நம்மளுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து Kamrudin வந்து தூங்கிடுறாரு போல். Kamrudin தூங்காதீங்க Kamrudin, தூங்குறீங்களா, சரி ஓகே தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கோவமாக மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்வதியும் கம்ருதீனும் வந்து பேசுகிறாங்க. ரொம்ப மோசமாக நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க பார்வதி இவங்க அப்படின்னு சொல்லி Divya வை பற்றி Kamrudin வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்களை ஃபர்ஸ்ட்டு நாமினேஷனில் கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு பாயசத்தை போடணும் அப்படிங்கிற மாதிரி Kamrudin வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கெஸ்ட் இருக்காங்க அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம சும்மா இருக்கோம், ஒரு சைலண்ட்டாக இருக்கோம், இவங்க வந்து ரொம்ப பேடாக வந்து நம்மளை ட்ரீட் பண்ணக்கூடாது, அதுக்காக அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அவங்க கெஸ்ட்டு வந்து இருக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டோம், இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நாம் வந்து கெஸ்ட்டாக இருந்தாலும் பார்க்க மாட்டோம், ஏதாவது பேசி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியும் கம்ருதீனும் வந்து பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவ்ல வந்து போயிட்டுருக்கு. ஸோ Divya வந்து பார்த்திங்கன்னா அன்னெசரியாக ஒரு சிலர்கிட்ட மட்டும் கோவப்படுறதை வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மீட்டிங் நடக்கும் போதே வந்து சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி படுத்துட்டு அவங்க பாட்டுக்கு அந்த ஒரு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. இதே ஒரு மீட்டிங் நடக்கும்போது பார்வதி வந்து அந்த மாதிரி படுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்க மாட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ரூடாக இருக்காங்க, ஒரு கோவமாக இருக்காங்க அப்படின்னா அது எல்லாருக்கிட்டேயும் இருக்கணும். ஒன்லி பார்வதி அப்படின்னு இருக்கும்போது தான் இங்கே பிரச்சனையாகுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், அதை திருத்திக்கிறாங்களா இல்லை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.